ஓம் நம சிவாய. வணக்கம். திருவிளையாடல் 16. வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த படலம். ஒரு காலத்தில் பஞ்சபூதங்களும் தம் தம் நிலையிலிருந்து பிறழ்ந்தன. 14 உலகங்களும் அடங்கின. பின்னர் சிவபெருமான் முன் யாவும் தோன்றின. இறைவன் திருவாக்கில் இருந்து பிரணவம் தோன்றியது. அதிலிருந்து வேதங்கள் தோன்றின. கண்ணுவர் முதலிய முனிவர்கள் வேதங்களின் உட்பொருளை அறிய முடியாமல் மயங்கி இருந்தனர். அப்போது அரபத்தர் என்ற முனிவர் அங்கு வந்தார். அவரை வரவேற்று உபசரித்த முனிவர்கள், சிவபெருமான் அருளிச் செய்த வேதங்களை பயின்றோம், ஆனால் அதன் உட்பொருளை உணர முடியவில்லையே, என்ன செய்வது என்று கேட்டனர். அதற்கு அரபத்தர், முனிவர்களே, வேதத்தை அருளிய சிவபெருமானே குருவாக வந்து அதன் பொருளை உணர்த்த வேண்டும் என்றார். அத்துடன் மதுரை மாநகரில் எழுந்தருளியிருக்கும் தட்சிணாமூர்த்தியே உங்களுக்கு வேதத்தின் பொருளை உணர்த்துவார். நீங்கள் அங்கு சென்று தவம் செய்யுங்கள் என்று கூறினார். முனிவர்களும் அதன்படி மதுரையை அடைந்து பொற்றாமரை தீர்த்தத்தில் நீராடி ஒரு வருடம் சிவபெருமானை நோக்கி தவம் செய்தனர். இதன் விளைவாக தட்சிணாமூர்த்தியாகிய இறைவன் 32 லட்சணமும் பொருந்திய 16 வயதுடைய பிராமண குரு வடிவம் கொண்டு எழுந்தருளி வந்தார். அவர் கையில் சிவஞான போதம் என்ற நூல் இருந்தது. உடனே முனிவர்கள், நாங்கள் உய்யும் பொருட்டு வேதங்களின் பொருளை தாங்கள் இப்பொழுது உபதேசித்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தனர். அவரும் அவ்வாறே முனிவர்களுக்கு வேதங்களின் உட்பொருளை அருளிச் செய்யத் தொடங்கினார். சிவலிங்கமும் வேதமும் வேறல்ல என்பதையும், பிரணவத் தோற்றம், வேதாகமங்களின் உற்பத்தி, சிவபெருமான் மோட்சமளித்தல், ஞானகாண்டம், கர்மகாண்டம், வைதிகம், சைவம் ஆகியவற்றையும் அவர்கட்கு உபதேசித்தருளினார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சொக்கநாதர் சன்னதியின் வெளிப்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தியை காணலாம். அடுத்த முறை கவனியுங்கள். நன்றி.